நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டிக் டேங்க் ஓவர்ஃப்ளோ தண்ணிக்கு soakpit போட்டிருக்கிறோம். அதுக்கு வந்து குழி எடுத்துருக்குறோம் ஜேசிபியில். ஒரு 8க்கு 5 அகலத்தில், ஆழம் வந்து 7 அடி இருக்குது. இதில் ஃபுல்லாக கருங்கல் தான் போட்டு போடுறோம். குழி ஃபுல்லாக கருங்கல் போட்டாச்சு. அதுலேருந்து இந்த செப்டிக் டேங்க்லேருந்து வர்ற பைப்பை இந்த கல்லுக்குள்ளே விட்டு மேலே கல் அடுக்கி சாக்கு போட்டு மண்ணை போட்டு மூடணும். இந்த பைப் மறையிற அளவுக்கு கல் அடிக்கிடுவோம். இது செப்டிக் டேங்க் மட்டும்தான். பாத்ரூம் drainage எல்லாம் வந்து தென்னை மரத்துக்கு மரத்துக்கு விட்ருவோம். இப்போ பைப் மறையிற அளவுக்கு கல் அடுக்கி தரமட்டத்துலேருந்து ஒரு 1.5 அடிக்கு கீழே வரைக்கும் கல், அந்த பைப் மட்டத்துக்கு வரைக்கும். அதுக்கு மேலே இந்த சாக்கு மழைக்காய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். மண் கெட்டியாயிருச்சுன்னா இறங்காது. இங்கே சாக்கு தான் இருந்தது. நம்ம தற்பாயி எது வேணாலும் போடலாம். இதுக்கு மேலே அப்படியே மண்ணை பூரா இழுத்து விட்டுறலாம். இது செப்டிக் டேங்க் மட்டுங்கிறதுனால இந்த சைஸ் குழி போகுது. பூராமே கருங்கல் போட்டால் இது வந்து தரமட்டமாக ஒரே மட்டமாக பண்ணிடலாம். நாளைக்கு இந்த இடம் வந்து சமமாக இருக்குது, ஸ்மெல்லு வராது. ஏர் பைப்பெல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டிருக்குறோம் டேங்குக்கு. இது வந்து செப்டிக் டேங்குக்கு நாளைக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக 6 இன்ச்சு பிவிசி பைப்பு டேப்பராக வச்சு விட்ருக்குது. தொட்டிக்குள்ளே, அதாவது டியூப் விட்டாங்கன்னா கீழே போய் முட்டிக்கிற மாதிரி டேப்பராக வைக்கணும். இது செப்டிக் டேங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு.